கொஞ்சம் நீயும் கேளு, நல்லா கேளு, ஐயா வார்த்தையை கேளு. நீ சாதாரண பிள்ளை இல்லை, நீ பெற்றப்பட்டது நாராயணன். ஆதாமை படைத்தார், ஆதாமனுடைய இடது விலாவிலிருந்து ஏவாளை படைத்தார் என்று விவிலியம் சொல்லுகிறது, பைபிள். ஆனால் அகிலத்திரட்டு அம்மானை இவ்வளவு அழகாக சொல்லுகிறது என்றால், உன்னை நாராயணன் எப்படி படைத்தான்? 7 ஆதார சக்திகளை இந்த உலகத்திலே கொண்டு உன்னை படைத்தான். அதை பெண்ணாக சொல்லுகிறான், 7 அம்மைமார்களாக கூறுகிறான். சிவனுக்கு நீராட போனார்களாம். நீராடுகிற நேரத்திலே நாராயணன் சோதிக்கிறான். தினமும் சிவனுக்கு பணி செய்கிற நீங்கள் எனக்கு செய்யுங்களேன் என்று ஒரு பண்டார வடிவத்திலே கேட்கிறான். உடனே அந்த 7 தெய்வமாதர்களும் சொன்னார்கள்,
ஓட்டிலே இறந்து ஊர் வழியே திரியும் ஆண்டிக்கை அல்லாது அரவணையில் துயில்கின்ற காண்டிமனுக்கு கூட இந்த ஏவலை செய்ய மாட்டோம் என்று சொல்கின்றார்கள்.
இந்த ஒரு சிந்தனை நமக்கு இருக்கிறதா? ஒரே தெய்வத்தை வணங்கக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்கிறதா? சொல்லுங்கள், இருக்கா மக்களே? 4 நாள் கால் வலி இன்னும் கடவுளை மாத்திட்டு போயிருவோம். 10 நாள் மண்டை குத்து மாறலைன்னா மதமே மாறி போயிடுறேன். எவனாவது பணம் கொடுத்தா நம்ம ஆள மதம் மாறுறான், எவனாவது வேலை கொடுக்கறான்னா மதம் மாறுறான், எவனாவது சேலை கொடுக்கறான்னா மதம் மாறிடுறான். பணத்துக்காக மதம் மாறுறான், வேலைக்காக மதம் மாறுறான், படிப்புக்காக மதம் மாறுறான், பொண்ணு கட்டுறதுக்காண்டி மதம் மாறி போயிடறான்டா.
அதுக்கும் மாறுவானா?
மதம் என்பது மனிதனை பக்குவப்படுத்த வந்த ஒரு மார்க்கம்.
ஒரு மார்க்கம்.
இறைவன் ஒருவன் தான்.
கண்டிப்பா.
ஆமா, அல்லா, அரண், இயேசு எல்லாம் ஒண்ணுதான். உனக்குன்னு இந்திய தேசத்துல ஒரு வழி இருக்கிறது இல்ல, இது அப்படியே புடிச்சு போய்கிட்டு இருக்க வேண்டியதானே. ஆனா உனக்கு ஏதோ கிடைக்குன்னு பாக்குறிய, இக்கரைக்கு பச்சை, அங்க போய் பாரு இங்க பச்சை மாதிரி தெரியும்.
அக்கறை பச்சை, ஆமா.
ஆக இருக்கிற இடத்தில் இருந்து இறைவனை உணர்ந்து சிறப்பு செய்வதுதான் இந்து மார்க்கமாக இருக்கிறது. அதை நம்பி பிடி. யாராக இருந்தாலும் சரி, இந்த மதமாற்றம் என்பது மனதிலே வரவே கூடாது மக்களே. இன்னைக்கு தடுத்து நிறுத்திருக்கிறோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, மும்பை மாநகருக்கு போய் மதமாற்றமாக திறந்து கிடக்கிற வீட்டுக்குள்ள நான் என்ன சொல்றேன், கடவுளை சொல்லு, நாமத்தை பாடு, உன்னை சேர்ந்து வந்தவங்களுக்கு புத்திய சொல்லு. நான் என் பிள்ளைங்களுக்கு தான் சொல்றேன், நம்ம மக்களுக்கு தானே சொல்றேன். நல்லா படி, உன் வீட்டை சுத்தப்படுத்து, தினமும் விளக்கேத்து, சாமியை கும்பிடு, அம்மையை கும்பிடு, அப்பனை கும்பிடு, நல்லா கும்பிடு, அங்க பார்க்காத, அடுத்த வீட்டுக்கு ஆசைப்படாத, அந்த முகத்துக்கு போகாத. இது நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லி கடமை இல்லையா? உடனே எனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணியாச்சு. சகோதரர் சிவச்சந்திரன் உண்மையான தேவனை உணர வேண்டும். அவர் நிகழ்வுக்கு செல்கிற சகோதரிகளே, உங்கள் முகத்தில் பிசாசுகளின் சின்னதை தரித்து செல்லுகிறீர்கள். நான் தெருவில் நடந்து போய்கிட்டே இருக்கேன். ஒரு நண்பர் மைக்கில் சொல்றார், அதோ சகோதரர் செல்லுகிறார், அவர் நலம் ஓடுவார். எனக்கு அப்படி பிரார்த்தனை. என்ன செய்கிறது? இப்ப தமிழ்நாடு முழுக்க ஒரு நோட்டீஸ் விட்டு பார்த்தேன். எனக்கு இயேசுவே தமிழ்நாட்டை ஆசீர்வதியும். இங்கிருந்து தமிழ்நாடு சென்னை வரைக்கும் தப்பு இல்லை, நல்லதுதான், அதுல தப்பே இல்லை.
வலிக்கட்டு.
ஆமா, தமிழ்நாட்டை ஆசீர்வதி. உடனே கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சிவபெருமானே ஜெருசலேமை காப்பாற்று.
ஏன்னா அவரால் தான் முடியும்.
நிலைமையை பாருங்க, இப்ப நான் என்ன சொன்னா, மதத்தை வச்சு சண்டை போடுறவன் மனுஷனே இல்லடா.
அங்க குழப்பம் என்ன தெரியலையே.
ஏன்னா மதம் என்பது எனக்கு சிவப்பு சட்டை பிடிக்கும், உனக்கு வெள்ளை சட்டை பிடிக்கும், அதை போட்டுக்கோ, கடவுளை நம்பு, உன் தெய்வத்தை நீ நம்பு, என் தெய்வத்தை நான் நம்புறேன்.
உண்மைதானே.
நீ அதுக்கு பிறகு இந்த வீட்டுக்குள்ள ஏன்டா நுழைகிற?
அதை விடு. என் வீட்டை நான் சுத்தப்படுத்திக்கிறேன், என் மக்களை நான் பாதுகாத்துக்கிறேன், சட்டை போடு சுத்தமா இருக்கணும்னு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதற்குள்ள புகுந்துவிட்டு உண்மையான கடவுளை, உயிருள்ள தேவனை. அப்ப எந்த சாமி அங்க செத்துச்சு? நம்ம சாமி ஏதாவது செத்துச்சா சொல்லுங்க. சொல்லு மக்கா சொல்லு. செத்த கடவுள் எது? முத்தாரம்ம செத்தாளா?
இல்லையே.
பத்ரகாளி செத்தாளா?
இல்லையே.
நாராயணன் செத்தானா?
இல்லையே.
சுடலமாடி செத்தானா? வர இருக்குதா? சாகாத சரித்திரங்கள் நம்முடைய தெய்வங்கள் மக்களே, சாகாத சரித்திரம். எட்டடி வச்சு எட்டு வச்சு பாடுனா ஓடி வருவான் தெரியுமா? ஒத்த மரச வச்சு தானே அடிப்பான் நம்ம ஆளு. கக்காச்சி மலை கடந்து மலை கடந்து
மலக கடந்து
எங்க சுடலையாண்டி ஓடி வரா ஓடி வரா.
ஓடி வரா
ஏ சூலம்பாடி கடந்து கடந்து
தங்கடந்து
ஏ சுடலை ஆண்டி ஆடி வரா ஆடி.
ஆடி வாரா.
கேக்குதா மக்கா? அம்பசம் கேக்குதா? ஏத்தி வை. ஏ கச்சனல இறுக்கி கட்டி கருங்கச்சம் மேல கட்டி தனல ஒட்டு வச்சு அஞ்சு மணி வல்லையத்து அங்காரமா தூக்கி வச்சு ஏத்தி வச்சு நடந்து நடந்து ஓடி வாரான் ஓடி வாரான் ஓடி
அப்படி ஆமையா அப்படி போடு ஆசத்து ஓடி ஆமா ஓடி வரா
அவன் ஐயாரமா ஆடி வாரான் ஆடி வாரான்.
ஆடி வரா. அந்த காக்காச்சி மலகடந்து ஐயன் தொடரையாண்டி வாரான் ஐயா. ஏ மலையாள தேசத்திலே அப்பன் மாயாண்டி வாரான் ஐயா.
ஆமா ஆமா.
மாவிசகி கருவருக்கு அந்த மாவிசகி கருவருக்கு ஐயன் மாயாண்டி வாரான் ஐயா. ஏ பிறந்ததுவோ கைலாசம்
எப்படி எப்படி கடவுளே கடவுளே.
ஐயன் வளர்ந்ததுவோ தில்லைவானோ.
ஆமா ஆமா.
ஏ தில்லைவானோ தான் கடந்து அந்த தில்லைவானோ தான் கடந்து எதிர்கிறமே வாரும் ஐயா.
புடிடே புடிடே சவுண்ட் போச்சு. ஏ, சவுண்ட் போச்சு. புடி, புடி, அவனை தூக்கு, தூக்கு. தூக்கு மக்கா.
ஏ சுட்ட போனா மணக்குதையா.
ஏ, தூக்குங்கடா.
ஐயன் சுடலை ஈசன் வருகையிலே.
ஆமா, ஆமா.
ஏ பச்சை பிணம் எரியுதையா.